அமைச்சர் எ.வ.வேலுவிற்கு பணமாலை போட்டு தடபுடல் மரியாதை செய்த தவெக மாவட்ட செயலாளர் விஜயிடம் மன்னிப்பு கேட்டு கடிதம். thiruvannamalai யில் நடந்தது என்ன? தமிழக வெற்றிக் கழகத்தின் thiruvannamalai தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் புதிதாக வீடு ஒன்றை கட்டி முடித்திருக்கிறார். ஜூன் 8ஆம் தேதி புதுமனை புகுவிழாவை ஊரை கூட்டி தடபுடலாக நடத்திய பாரதிதாசன் அமைச்சரும் thiruvannamalai தெற்கு மாவட்ட செயலாளருமான எ.வ.வேலு, அவரது மகன் கம்பன் உள்ளிட்ட திமுகவின் நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். அவர்கள் வீட்டுக்கு வந்ததும் மயில் இறகு மாலை, பண மாலை அணிவித்துவிட்டு அமைச்சர் எ.வ.வேலு அருகிலிருந்த அவரது மகன் காலில் விழுந்து ஆசி பெற்றார் பாரதிதாசன். பதிலுக்கு அவர்களும் பாரதிதாசனுக்கு கிஃப்ட் ஒன்றை கொடுத்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து உரிமையாக தங்கள் வீட்டு நிகழ்ச்சி போல் நடந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வந்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு சால்வை அணிவித்து வரவேற்ற பாரதிதாசன் அமைச்சர் எ.வ.வேலு உள்ளிட்டவர்களுக்கு கொடுத்த மாலை மரியாதையைப் போல கொடுக்கவில்லை. மாறாக bussy anand தவெக மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் மற்றும் அவரது மனைவிக்கு தவெக கொடி கலரில் உருவான மாலை உள்ளிட்ட 3 மாலைகளை அணிவித்து வீட்டில் சாமி கும்பிட்டு வாழ்த்திச் சென்றார். தவெக மாவட்ட செயலாளர் வீட்டு நிகழ்ச்சிக்கு திமுகவினர் வருவது அரசியல் நாகரிகம் என்றாலும் அமைச்சர் எ.வ.வேலு உள்ளிட்ட திமுகவினருக்கு கொடுத்த மரியாதை தவெக பொதுச் செயலாளருக்கு கொடுக்கவில்லையே என்ற கட்சியினரின் ஆதங்கம் ஒருபுறம் இருந்தாலும் திமுகவை அரசியல் எதிரியாக அறிவித்து பாதையை வகுத்துள்ளார் விஜய். எனவே இந்த பிரச்சனை கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த விஜயிடம் மன்னிப்பு கோரி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார் தவெக மாவட்ட செயலாளர் பாரதிதாசன். அக்கடிதத்தில், எனது புதிய இல்ல புதுமனை விழாவுக்கும் நம் கழக சொந்தங்கள் அனைவரையும் அழைத்தேன். அதே போன்று எனது குடும்ப நண்பரான மாற்றுக்கட்சி அமைச்சர் அவர்களையும் அழைத்தேன். குடும்ப நண்பர் என்பதால் அவரை மரியாதை செய்யும் வகையில் தவறுதலாக மாலை அணிவித்து விட்டேன். இச்செயலுக்காக நான் மிகவும் மனம் வருந்தி தலைவர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனிவரும் காலங்களில் என் சம்பந்தப்பட்ட விழாக்களில் நம் கழக சொந்தங்களை தவிர வேறு எந்த ஒரு மாற்றுக்கட்சி நிர்வாகிகளையும் அழைக்க மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்கிறேன். தலைவர் அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். கழகத்துக்கு உண்மையாக செயல்படுவேன் என கூறியிருக்கிறார் பாரதிதாசன்.